Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு கப்பு கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த மாவை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து நல்லா வெந்து ஒன்று சேர்ந்து சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு நல்லா ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இது வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மாவு லைட்டாக சூடாக இருக்கும் போதே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு இந்த அளவுக்கு இருக்கணும். அப்படியே மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ வந்து பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். பூரணம் பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அது கூட நான் தேங்காய் உடைச்ச தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன் நான் வெல்லம் கரைக்கிறதுக்காக. சேர்த்துட்டு வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு நீங்கள் ஒரு கப்பு தேங்காய் துருவலும் முக்கால் கப்பு வெல்லமும் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸ்வீட் கம்மியாக வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் வெல்லத்தை கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா அந்த வெள்ளை தண்ணியில் இந்த தேங்காய் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா இதில் ஒரு பிஞ்சு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கால் கப்பு வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தேங்காய் கூட இந்த வேர்க்கடலை சேர்க்கும் போது கொழுக்கட்டை சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். இது அப்படியே கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா சுருண்டு வரட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. இது நல்லா ஆறட்டும். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இறக்கி வச்சுடுங்க. அது ஆறட்டும். இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவை கொஞ்சமாக கையில் நெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம்.
மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. எந்த அளவுக்கு மாவு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு கொழுக்கட்டை வந்து விரிசல் இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா உருட்டிட்டு கையில் வச்சு ரெண்டு கட்டை விரலை நல்லா அழுத்தி இந்த மாதிரி ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக ஷேப் கப் மாதிரி கிடைக்கும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டிட்டு இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்கிற அச்சு இருந்தால் அதில் வச்சுட்டு பூர்ணம் வச்சுக்கோங்க. நடுவில் பூர்ணம் வந்து ரொம்ப அதிகமாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபோல்ட் பண்ணும்போது வெளியே வந்துடும். திட்டமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி மடித்து அழுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு அழகான ஷேப் வந்துடும். இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு. வச்சுருக்கிறவங்க இந்த மாதிரி கூட செஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வாழை இலையில கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு உருண்டை எடுத்து இந்த மாதிரி தட்டிட்டு நடுவில் பூரணம் வச்சு கூட மடித்து வச்சுக்கலாம். கையில் வச்சு ரோல் பண்ணி தட்ட வராதவங்க இந்த மாதிரி வாழை இலையில வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. வாழை இலை தட்டும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தட்டிட்டு நடுவில் பூரணம் வச்சுட்டு இலையோடு அப்படியே சேர்த்து இப்படி மடிச்சிங்கன்னா உங்களுக்கு அழகான ஷேப் கிடச்சிரும். இந்த மாதிரி பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இது லைட்டாக ஓரத்துலலாம் அழுத்தி விட்டுக்கோங்க, பூரணம் வெளியே வராத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். நீங்கள் மோதகம் செய்கிறதா இருந்தால் அதே மாதிரி இலையில வச்சு தட்டி எடுத்துகிட்டு உள்ளே பூரணம் வச்சுட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. மாவு வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது. அதிகமாக இருந்துச்சுன்னா உள்ள பூரணம் கம்மியாக இருந்தால் சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் மேல் மாவு கம்மியாக இருக்கிற மாதிரி உள்ள பூரணம் நிறைய வச்சு ரோல் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு நான் கொஞ்சமாக பாஸ்மதி ரைஸை ஒரு ஒன் ஹவர் தண்ணியில் ஊற வச்சுட்டு தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் வச்சு இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது டிசைனுக்காக தான், சும்மா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசி வந்து எல்லா இடமும் நல்லா ஒட்டுற மாதிரி கோட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இது ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. அடுக்கிட்டு ஒன்று மேலே ஒன்று வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இது இறக்கி வச்சிடலாம். இறக்கி லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா எடுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை. உள்ளே வந்து நல்லா அந்த ஸ்டஃபிங் நிறையவும் மேலே மாவு கம்மியாகவும் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் அந்த வேர்க்கடலை தேங்காவோடு சாப்பிடும்போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.